Hi friends, welcome to Pranav Spoken English. Friends, நம்ம இன்றைக்கான வீடியோவில் ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள் சென்டென்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. நிறைய பேர் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கணுமா? அப்போது நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேராக போ, நேராக போ. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? Go straight, Go straight சொல்லுவோம். வலது பக்கம் திரும்பு, வலது பக்கம் திரும்பு. Turn right, turn right. இடது பக்கம் திரும்பு, இடது பக்கம் திரும்பு. Turn left, turn left. இங்கே நிறுத்து, இங்கே நிறுத்து. Stop here, stop here. மெதுவாக ஓட்டு, மெதுவாக ஓட்டு. Drive slowly, drive slowly. இந்த இடம் எங்கே இருக்குது? இந்த இடம் எங்கே இருக்குது? Where is this place? Where is this place? இது எவ்வளவு தூரம்? இது எவ்வளவு தூரம்? How far is it? How far is it? இது அருகிலா தொலைவா? இது அருகிலா தொலைவா? Is it near or far? Is it near or far? நான் எந்த வழியில் போகணும்? நான் எந்த வழியில் போகணும்? Which way should I go? Which way should I go? ரயில் எப்போது வரும்? ரயில் எப்போது வரும்? When will the train arrive? When will the train arrive? உங்களுக்கு வழி தெரியுமா? உங்களுக்கு வழி தெரியுமா? Do you know the route? Do you know the route? Taxi எங்கே கிடைக்கும்? டாக்ஸி எங்கே கிடைக்கும்? Where can I get a taxi? Where can I get a taxi? என்னை இங்கே இறக்கிவிட முடியுமா? என்னை இங்கே இறக்கிவிட முடியுமா? Can you drop me here? Can you drop me here? நாம் வந்துட்டோம், நாம் வந்துட்டோம். We have reached. We have reached.
தயவு செய்து வேகமாக போங்க. தயவு செய்து வேகமாக போங்க. Please go fast. Please go fast. எனக்கு வழி தெரியாது. எனக்கு வழி தெரியாது. I don't know the route. I don't know the route. பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் இருக்கா? பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் இருக்கா? Is there any hotel nearby? Is there any hotel nearby? Ticket எங்கே வாங்கலாம்? டிக்கெட் எங்கே வாங்கலாம்? Where can I buy the ticket? Where can I buy the ticket? இங்கே ஆட்டோ கிடைக்குமா? இங்கே ஆட்டோ கிடைக்குமா? Can I get an auto here? Can I get an auto here? Bus எப்போது புறப்படும்? பஸ் எப்போது புறப்படும்? What time does the bus leave? What time does the bus leave? ரயில் தாமதமானது. ரயில் தாமதமானது. The train is late. The train is late. எனக்கு ஜன்னல் பக்கம் சீட் வேணும். எனக்கு ஜன்னல் பக்கம் சீட் வேணும். I want a window seat. I want a window seat. நான் இங்கே இறங்குகிறேன். நான் இங்கே இறங்குகிறேன். I am getting down here. I am getting down here. தயவுசெய்து இங்கே நிறுத்துங்கள். தயவுசெய்து இங்கே நிறுத்துங்கள். Please stop here. Please stop here. அடுத்த பஸ் எப்போது? அடுத்த பஸ் எப்போது? When is the next bus? When is the next bus? இந்த இருக்கை காலியா? இந்த இருக்கை காலியா? Is this seat free? Is this seat free? தனியாக போகாதே. தனியாக போகாதே. Don't go alone. Don't go alone. நாம் சேர்ந்து போகலாம். நாம் சேர்ந்து போகலாம். Let's go together. Let's go together.
எனக்கு வழி தெரியவில்லை. எனக்கு வழி தெரியவில்லை. I don't know the way. I don't know the way. எனக்கு வழிகாட்ட முடியுமா? எனக்கு வழிகாட்ட முடியுமா? Can you show me the way? Can you show me the way? இது தவறான வழி. இது தவறான வழி. This is the wrong way. This is the wrong way. குறுக்கு வழியில் போகலாம். குறுக்கு வழியில் போகலாம். Let's take a shortcut. Let's take a shortcut. நீ போகிறதுக்கு ரெடியா? நீ போகிறதுக்கு ரெடியா? Are you ready to go? Are you ready to go? உன்னோட டிக்கெட் இருக்கா? உன்னோட டிக்கெட் இருக்கா? Do you have your ticket? Do you have your ticket? உன் அடையாள அட்டையை எடுக்க மறக்காதே. உன் அடையாள அட்டையை எடுக்க மறக்காதே. Don't forget your I D card. Don't forget your I D card. வெளியே சாயாதே. வெளியே சாயாதே. Don't lean outside. Don't lean outside. ஒழுங்கா உட்காரு. ஒழுங்கா உட்காரு. Sit properly. Sit properly. பையை அழுத்தமாக பிடி. பையை அழுத்தமாக பிடி. Hold your bag tight. Hold your bag tight. டிக்கெட்டை பாதுகாப்பாக வை. டிக்கெட்டை பாதுகாப்பாக வை. Keep your ticket safe. Keep your ticket safe. ரொம்ப கூட்டமாக இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருக்குது. It's too crowded. It's too crowded. நான் இங்கே நிற்கிறேன். நான் இங்கே நிற்கிறேன். I will stand here. I will stand here. சாலையை கவனமாக கடக்கணும். சாலையை கவனமாக கடக்கணும். Cross the road carefully. Cross the road carefully. Thanks for watching.